போயிடுவேன். சூரி பேசினே இருப்பான். அது மாதிரி நீ பேசின்னு பார்க்கலாம்.
ஆ.
சரி, அம்மா கூட்டின்னு வர்றது இன்னைக்கு ஒரு இடத்துல கொரியர் பண்ணோம், பேசினே இருப்பாங்க.
ஆ, இல்ல இல்ல அதெல்லாம் வராது.
ரெண்டு வார்த்தை பேசு, என்ன சமையல் அதெல்லாம் கேட்டு
ஆஹா. ஆஹா. ஆக்சுவலி என்னன்னா வாட்ஸ்அப்.
பேசு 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 பேசு.
ஆஹா.
அம்மா கூட்டின்னு வந்து பேசுனு, என்ன சமையல்னு கேளு, உனக்கு என்ன பிடிக்குன்னு சொல்லு.
சரி,
மாய் இன்னைக்கு கொரியர் போச்சு இல்லை? ஆ, பிள்ளை சொன்னது வா, பார்த்து வா வா.
என்னமோ பேச சொல்லிருக்காங்க, என்ன பேச வரல.
அதாவது இல்லை, நான் கேமரா வச்சுட்டு போனால் சூரி தாராளமாக பேசுவாங்க. என்ன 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 சாப்பிட்டீங்க, டீ காஃபி இட்லி தோசை அதெல்லாம் அதெல்லாம் கேட்க வேண்டியது தானே.
ஆஹா, எனக்கு அது பேச வராது.
என்னங்க?
இல்லை இல்லை, இந்த இன்னைக்கு கொரியர் அமெரிக்காவுக்கு போச்சு இல்லை, அதை பற்றி.
ஆமாங்க.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஆ
நல்லா இருக்கீங்களா?
சார் காக்கா சார் வீடியோ எடுக்கிற சார் தாத்தா.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
வணக்கம் கேஸ், வணக்கம் கேஸ்.
வணக்கம் மாரி, வணக்கம் வணக்கம். கீழே வந்துட்டான். என்ன
ஜெயங்க ஜெயங்க, ஷூ தைல ஷூ தைல ஆகே ஆகே சார் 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 பூச்சி சார் பூச்சி சார்.
அப்படியே சுற்றினே இருப்பான், அந்த யானை பிடிச்சி கீழே வந்துட்டான். Okay, evening time tea coffee சாப்பிட்டீங்களா? Right, okay. ஆறு மணிக்குள்ளே நான் இதெல்லாம் சாப்பிட்டாகணும். மணி இன்னும் ஆறு ஆகல, அஞ்சு அஞ்சே முக்கால் கிட்ட ஆகுது.
சரி சார், பூச்சி சார்.
ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டுட்டா வேலை முடிஞ்சிடும்.
ஃபேன் தாங்க சார், லைட் தாங்க சார், லைட் தாங்க.
ஓகேங்களா? ரைட். ஸோ ரொம்ப போர் அடிச்சுது, இப்போ கொரியருக்கெல்லாம் போகணும். மீராமாய் கேக் ரெடி பண்ணிட்டேன்.
ஆ பா ஆ பிஸ்டி கேக் பா, பிளெயின் கேக் இதோ அங்கே இருக்கு.
கேக்கா பிஸ்கட்டா எங்கே வச்சு? ஓ, அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ கொரியர் கவர் பண்ணுறாங்க. அது எப்படி பேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ஆ.
இந்த ஒய்ஃபு தான் சிலது கொரியர்லாம் இருக்குது. கொரியர் பொண்ணோட எடுத்து போய் கொடுத்துருவா.
ஆமாங்க. இதோ எடுத்துட்டு வரேன் இருங்க.
சரி வா. இது எடுத்து வச்சுருக்காங்க. இட்லி மிளகாய் பொடி, கல்யாணம் rasapodi, சாம்பார் தூள், குழம்புத்தூள், கரம் மசாலா. இது வந்து மிக்சடாக கேட்டிருக்காங்க. ஸோ தண்ணி தனியாக ஒரு கொரியரில் போகும். இது வந்து அந்த இப்போ பண்ண இல்லையா, அந்த மிளகுத்தூள், அது சின்ன சின்ன பாக்கெட் அழகாக பார்க்கறது நல்லா இருக்குங்களா இந்த பாக்கெட்டு. இங்கே பாருங்க, மஞ்சள் தூள் வந்து யார் கேட்டது? இது
இங்கே மயிலாப்பூர்லேருந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க.
மயிலாப்பூரில் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. அரை கிலோ மஞ்சள் தூள் கேட்டிருக்காங்க. ஓகே, இது வந்து பியூராக இருக்கும். இது பிளேன் மிளகாத்தூள், இது ஆஸ் யூஷுவல். ஸோ சில பேர் கலந்தும் கேட்குறாங்க. கலந்தும் கேட்குறோம், நம்மளால் கொடுக்க முடியுது இல்லையா?
கலந்து கேட்குறவங்களுக்கு தனித்தனியாக ரேட் இருக்கு.
ஆ, தனி ரேட்டு.
காம்போ பேக்குன்றது தனி ரேட் இருக்கு.
ஓகே, இதெல்லாம் கலந்து கலந்து கேட்டிருக்காங்கல்ல.
ஆமாங்க.
இதில் வந்து இந்த இந்த ரசத்தூள் தான் நிறைய பேர் கேட்டுருக்காங்க.
ஆமாங்க.
மறுபடியும் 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 இதான் கேட்டிருக்காங்க. நிறைய வாட்டி சேல்ஸ் ஆகிருக்குது. ஓகே, இவங்க இது என்னது டம்மு சின்ன ஆச்சு பாரு. கவரில் போட்டு கவரில் போட்டு அட்ரஸ் எங்கே எங்கே போகுது இன்றைக்கி இது?
சென்னைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஈரோடு இருக்கு. அதுக்கப்புறம் கேரளாவுக்கு இருக்கு.
ஆ, சென்னை சென்னைனா நாளைக்கே போயிடும்.
அந்த மூணு டிஸ்ட்ரிக்ட்.
ஈரோடுனா அது மேக்ஸிமம் நாளைக்கு போயிடும். நாளைக்கு நாளைக்கு Right, okay.
ம், நாளைக்கு போயிடும். ஆ, Kerala மட்டும் டூ டேஸில் போயிடும்.
Kerala யார் ஸ்ரீஹரியா?
இல்லை, இன்னொருத்தவங்க ஒரு மேடம் கா கால் பண்ணாங்க இல்லையா, அவங்க.
ஓ, அவங்களா? சரி சரி, ஓகே ஓகே. இது ஒரு கவரில் போட்டுரு. நீ எத்தனை கொரியர் கொடுத்துனா கொடுத்துட்றேன்.
ம்.
அவங்க வர சொன்னாங்க. ஓகேங்களா? Right, okay. நம்ம பேசுகிறது இடியாப்பம்னா சவுண்ட் ஜாஸ்தியாக கேட்கும்.
அவங்களும் வியாபாரம் பண்ணாங்கல்ல அப்போ அதனால.
கூடிய சீக்கிரம் வந்து ஒரு எங்கள் அம்மா ஒருத்தன் கேட்டாங்க, மயிலாப்பூர்ல இருக்கிற அம்மா. இது என்ன கேட்டாங்க? இது கோதுமை சம்பா ரவை கோதுமை தானே இது, அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுக்க சொல்லிக்கிறாங்க. சத்து மாவு கேட்டிருக்காங்க.
ஆமா.
பார்லி வந்து நிறைய பேர் கடையில் வாங்கி வறுத்து பொடி பண்ணி செய்கிறதோட நீங்கள் வறுத்து பொடி பண்ணி செஞ்சுட்டு அது நீங்கள் சேல்ஸ் பண்ணுறப்போ நாங்கள் கடகடன்னு சுடு தண்ணிலையோ பால்லையோ கொதிக்க வச்சு குடிச்சோம் அதுவும் சொல்லிக்கிறாங்க அவங்க.
ம்.
ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணுறோம், நீங்கள் சொல்ல சொல்ல ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி எப்படி முடியுதுன்னு தெரில. அடுத்து ஒரு ப்ராடக்ட் என்னென்னா பருப்பு பொடி கூடிய சீக்கிரம் ஆரம்பிப்போம். ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டுருக்காங்க, நிறைய பேர் கேட்டுருக்காங்க, சிஸ்டர் பருப்பு பொடி பண்ணால் உடனே எனக்கு சொல்லுங்கள்,
ஆக்சுவலா வந்து பருப்பு பொடி சில பேர் பூண்டு சேர்த்து செய்வாங்க. பூண்டு போடாமயும் செய்வாங்க. ஸோ அதுதான் எனக்கு கொஞ்சம் கன்ஃப்யூஸ் இருக்கு. பூண்டு போட்டு செய்யலாமா? போடாம பண்ணலாமான்ட்டு ஒரு கன்ஃப்யூஸ் இருக்கு.
பூண்டு போட்டால் தாங்குமா தாங்காதா?
ம். அது ஒரு கொ கன்ஃப்யூஸ் இருக்கு. அது நம்ம மிஷின்ல அரைக்க முடியுமா? இல்ல வீட்ல மிக்ஸியில அரைக்கிறதா? என்னன்ற அது அது கொஞ்சம் எனக்கு இது இருக்கிறதால தான் நான் கொஞ்சம் ஹோல்டுல இருக்கு. மத்தபடிக்கு அது செக் பண்ணிட்டு கூடிய சீக்கிரத்தில உங்களுக்கு பருப்பு பொடியும், அந்த புளியோதரை பொடியும் ரெடி பண்ணலான்னு இருக்கேன் நான் நெக்ஸ்ட்டு இது.
ம் இது வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட மூணு நாலு பேர் வாங்கிட்டாங்க. இது எதுக்குன்னா இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு தெரியுதுங்களா?
எல்லாம் பிளைன் சில்லி பவுடர் நெறைய யூஸ் பண்ணுவாங்க எல்லாருமே.
பிளேன் பிளேன் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. நான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மஞ்சள் தூள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கூடிய சீக்கிரமாக அடுத்த ப்ராடக்ட் பருப்பு பொடி ரிலீஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம். பண்ணுறதா வேணாமா நீங்களே சொல்லுங்கள்.
ம்.
வீட்டில் சாப்பாடு சாம்பார் ரசம் ஒன்றுமே இல்லையா, கொஞ்சம் சாப்பாடு போட்டு சூடாக சாப்பாடு பருப்பு போட்டு, எங்கே நீங்கள் ஆந்திராவுக்கு போனாலும் பருப்பு ஒரு எண்ணெய் வைப்பாங்க, அது என்ன என்னன்னு தெரியாது, ஆனால் அதுவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே நம்ம வீட்டில் செஞ்சால் நெய் ஊற்றின்னு சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் ஊற்றின்னு சாப்பிட்லாம், இல்லாட்டி சாதாரண கோல்டு கோல்டு ஃபில்லர் கோல்டு வந்து கோல்டு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். பண்ணாவா வேணாமா நீங்கள் சொல்லுங்கள். பருப்பு பொடி நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ம்.
நீங்கள் கான்ஃபிடண்டாக சொன்னால் அதையும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி விட்டுறோம்.
ம்.
சூப்பராக சாப்பிடலாம். அந்த அந்த இட்லி பொடி எங்கள் ஒய்ஃப் வந்து சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்டாங்க.
நான் யூசுவலா சாப்பிடுவேன் நானு. ஏற்கனவே கூட நானு முதல்லலாம் வீட்ல இருக்க கடையில கூட வாங்கி சாப்பிடுறோம் இல்லையா? எனக்கு அது ரொம்ப புடிக்கும். ஆக்சுவலா இட்லி பொடியில வந்து சூடா சாப்பாட்டுல இட்லி பொடி, அப்புறம் நெய் கூட ஊத்திக்க மாட்டேன். எண்ணெய் இருக்கு இல்லையா? அத ஊத்தி சாப் சாப்ட்டுருக்கேன் நானு.
ம்
அது கூட ஒண்ணுமே இல்ல. சைட் டிஷ் இல்லாம வெறும் அப்பளம் மட்டும் வச்சு சாப்ட்டுருக்கேன். எனக்கு ரொம்ப புடிக்கும். சிலது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டா சாப்பிடுவேன் நானு.
ம்
அதெல்லாம் ரொம்ப புடிக்கும் எனக்கு. ஸோ அவங்கவங்களுக்கு ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா? சிலது புடிக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி. இது சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் என்னன்னா, அ ஊறுகாய் இருக்கு இல்லையா? அது ச சாப்பாடு வெறும் சாதம் சூடா சாப்பாட்டுல வந்து கொஞ்சம் நெய்யோ இல்ல எண்ணெயோ ஊத்தி, ஊறுகாய் கொஞ்சோண்டு வச்சு சா ஊறுகாய் அதில கொஞ்சம் பெசஞ்சு சாப்பிடுவேன். அந்த மாரிலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டா ட்ரை பண்ணுவேன்.
சாப்பிடுவீங்க, நீங்களும் சாப்பிடுவீங்களே, அதை விட்டு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு நீ கொரியர் பண்ணிவிட்டு அவர் ஃபோன் பண்ணாதான் ஃபோன் நான் எடுத்துன்னு கூட தான் எடுத்துன்னு கொடுத்துறேன்.
ம். சரி.
மீராமா எங்க? மீராமா கேக் எடுத்துன்னு வரேன். நாங்கள் இங்கே ஒன்று இருக்குது, எடுத்துன்னு வராங்களா கீழே?
ம்.
சரி வரட்டும், மீராமா வரட்டும். ஓகே மீராமாய் ஒன்று தான் இருக்கீங்க, இன்னொன்று எங்க?
ஆ இதோ.
அதை பேக் பண்ணிருந்தியா?
ஆமாம்.
சரி, இது எங்கே போகுது இன்னைக்கு?
இது வந்து கல்கெட், கேரளா.
கேரளா.
ஆமாம்.
சிட்டி ஏரியா பேர் தெரியல.
ஆ, பேர் வந்து கலை.
நான் கா கலை ஆ பேசுனாங்க நம்மக்கிட்ட.
கலை மேம். ஆமாம் ஆமாம்
கலை சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி நான் வாட்ஸ்அப்பில் பேசியிருந்தீங்க. உங்களுக்கு தான் இது வருது உங்களுக்கு. ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது பேக்கிங் பாருங்கள். உங்களுக்கு பேக்கிங் வந்தோன்னே சொல்லுங்கள். உள்ள ஒரு ரேப்பர் மேலே ஒரு பாட்டு ஷேக் பண்ணால் கூட ஒன்றும் ஆகாது இது. அதே மாதிரி பிஸ்கட் இப்போ வந்து பக்கா பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
சரி, நான் ஒரு டவுட் கேட்குறேன் உனக்கு.
ம்.
ஆஃபர் எதுனா தருவியா?
யா, அடுத்த மாதம்லேருந்து லைக் காம்போ ஆஃபர் மாதிரி கொடுக்கலாம். ஏன்னா ஒருத்தவங்க வந்து மினிமலாக ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அதில் வர்ற மாதிரி, லைக் குக்கீஸு, சாரி பிஸ்கெட்ஸு, அதுக்கப்புறம் கேக்கு, ப்ரௌனி, இந்த மூணுமே சேர்த்து ஒரு ஆஃபர் மாதிரி.
ஓ ஓ
ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அந்த மாதிரி சாப்பிடலாம். எல்லாம் எல்லாமே டேஸ்ட் பண்ணணும் ஆசையாக இருக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. ஸோ அந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். லைக் நெக்ஸ்ட் மந்த் ஆர் வந்து நெக்ஸ்ட் வீக் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு செட் பண்ணல ஆஃபரை.
ஓகே. இப்போ இவங்க காம்போ பேக் மாதிரி போடுறாங்களே, அது மாதிரி நீ வந்து ஆஃபர் மாதிரி காம்போ பேக் இருக்குது, ஆஃபர் இருக்குது.
ஆமாம் ஆமாம், காம்போ பேக் மட்டும்தான்.
காம்போ பேக் இப்போ பிக்ஸ் biscuit, cake, tea cake and brownie கலந்த மாதிரி
ஆமாம். ah, brownie கலந்து அந்த மாதிரி ஏதாச்சும் ஆஃபர் கொடுக்கலான்னு ஒரு பிளான்ல இருக்கேன்.
வாங்குங்க. இங்கே தரது கூட ஐடியா நல்லா இருக்குது. ஏன்னா வெறும் ப்ரௌனி சாப்பிட்றதோட வெறும் டீ கேக் சாப்பிட்றது எல்லாம் கலந்து சாப்பிட்டா அவங்க டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே அவங்களுக்கும் டேஸ்ட் பண்ண மாதிரி கொடுக்கும், சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், நம்மளுக்கும் ஓகே எல்லாமே கொடுத்து நம்ம டேஸ்ட் பண்ண வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கும். நம்மகிட்ட இப்போ அஞ்சு டைப் ஆஃப் பிஸ்கெட்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு அந்த காம்போலேயே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது நீங்கள் திருப்பி நீங்கள் ஆர்டர் கூட பண்ணிக்கலாம் நீங்கள்.
ம் இந்த வீடியோவில் சொல்லிவிட்டு நம்ம மயிலாப்பூரில் நீ நான் போயிட்டு ஒரு சௌராஷ்டிரா அந்த அம்மா கிட்ட, எங்கள் அம்மா மாதிரியே இருக்குன்னு சொன்னேன்.
ஆ, ஆமாம் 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 ஆமாம்.
அவங்களுக்கு நான் காலைல கேட்டிருந்தாங்க என்கிட்ட, என்னை வந்து பிஸ்கட்ஸ் வேணும், அவங்களுக்கு சுகர் இருக்கிறதால சுகர் கம்மியாக ஒரு பிஸ்கட் வேணும், சுகர் கிடையாது நாட்டு சக்கரை, அதுலேயும் கொஞ்சம் சுகர் கம்மியாக பண்ண முடியுமான்னு கேட்டாங்க.
ம் ம். ஆ,
நீ சொல்லிட்டாங்க.
நான் ஆக்சுவலி அவங்ககிட்ட பேசினேன். நான் திருப்பி நான் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தேன் அவங்களுக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி சுகர் நீங்கள் சுகர் கம்மியாக கேட்டிருக்கீங்க, நம்ம ஆல்ரெடி நம்ம நாட்டு சக்கரை மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து நார்மலாக இருந்தால் அதோட கம்மியாக கூட போட்டு கொடுக்குறோம் உங்களுக்கு, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னால் அவங்களும் ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஒரு அரை கிலோ வரைக்கும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க பிஸ்கெட் நம்மக்கிட்ட. ஸோ நாளைக்கு வந்து டிஸ்பேச் ஆகிடும் அவங்களுக்கு.
ஓகே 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 சரி.
எல்லாமே ஃப்ரெஷ் தான், எதுவுமே நான் பண்ணி வைக்கிறதே இல்லை பிஸ்கெட்ஸ் பொறுத்த வரைக்கும். பிஸ்கெட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து like two to three weeks வரைக்கும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆனால் எனக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க பிடிக்கல. அதனால தான் வந்து ஆர்டர் வர வர தான் நான் பிஸ்கெட் செய்கிறேன்.
ஆ ஆ அதான் அதான்
நான் செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், எதுவுமே ஆகாது, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. என்னன்னா ஒன்று, ஏர்டைட் கண்டெய்னர் மட்டும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க பிஸ்கெட்ஸை, ஏன்னா நமுத்து போய்டும் உங்களுக்கு, அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது உங்களுக்கு, அதனால தான்.
Okay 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 super super.
And ப்ரௌனிஸும் நம்மக்கிட்ட wheat brownies, ragi brownies, wheat with jaggery, ragi with jaggery ப்ரௌனிஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுவும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மைதா ப்ரௌனியோட ராகி ப்ரௌனி சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப ஃபஜ்ஜியாக இருக்குது உங்களுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது உங்களுக்கு ராகி ப்ரௌனி.
ம்
ஸோ அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள்.
ஆக்சுவலாக உடம்புக்கு ராகி வந்து பசங்களும் கொடுக்கலாம் இல்லையா? தாராளம்.
ஆமாம், பசங்களுக்கு இது கொடுக்கலாம்.
நான் மேவரிக்கே நீ கொடுக்குறேன்.
ஆமாம்.
Okay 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 okay. ம்
So அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸ்கெட்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ cakes இருக்குது. அண்ட் சென்னைக்குள்ளே நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கேக்ஸும் நம்ம டெலிவரி பண்ணுறோம்.
ஆ
பர்த்டேக்ஸு, ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸ்க்கும் fresh cake fresh cream cake வந்து இது அவைலபிளாக இருக்குது.
Fifty grams, five hundred grams, one K G. ஏன்னா அது கூட அது கூட மேலே கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. Two and half K G, five K G கேட்டாலும் கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ ஃப்ளேவர்ஸ் என்கிட்ட வந்து லைக் ஒரு லிமிடெட் ஃப்ளேவர்ஸ் தான் இருக்குது.
ம்
இல்லை எனக்கு இந்த மாதிரி காம்பினேஷனில் ஃப்ளேவர்ஸ் வேணும்னு சொன்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க சாக்லேட் வித் ஸ்ட்ராபெரி கேட்பாங்க. எனக்கு சாக்லேட் ஸ்பாஞ்ச் வேணும், சாக்லேட் க்ரீம் வேணும், அதுக்குள்ளே வந்து ஸ்ட்ராபெரி சிரப் இருந்தால் சூப்பராக இருக்கும், அந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் ஆக்சுவலி, அந்த மாதிரி கேட்பாங்க அவங்க. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே. டெய்லி இதை பற்றி நாங்கள் பேசுகிறோம். ஒரு நாளைக்கு ஒரு ஆஃபர்ன்றாங்க, காம்போன்றாங்க. இப்போ இவங்க சொன்ன ஐடியா நல்லா தான் இருக்குது. அனுப்புறதுல மூணு விதமாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஆமாம்,
வெறும் டீ கேக் பண்ணி ப்ரௌனி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இல்லையா?
ப்ரௌனியும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது பிஸ்கெட்ஸ் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம், அதுவும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம்
ஸோ அது ஒரு காம்போ நல்லா இருக்கும்ல உங்களுக்கு.
சரி, இப்போ நான் பேசின்னு இருப்போ டக்குன்னு நான் அப்படி போயிடுவேன். சூரி பேசினே இருப்பான். அது மாதிரி நீ பேசின்னு பார்க்கலாம்.
ஆ
சரி, அம்மா கூட்டின்னு வர்றது இன்னைக்கு ஒரு இடத்துல கொரியர் பண்ணோம், பேசின்னு இருப்பாங்க.
ஆ நான் இல்லை எல்லாம் வராது.
ரெண்டு வார்த்தை பேசு, என்ன சமையல் அதெல்லாம் கேட்டு
ஆஹா ஆஹா. ஆக்சுவலி என்னன்னா வாட்ஸ்அப்ல ஆஹா
பேசு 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 பேசு. அம்மா கூட்டின்னு வந்து பேசுனு என்ன சமையல்னு கேளு, உனக்கு என்ன பிடிக்குன்னு சொல்லு.
சரி,
மாய், இன்னைக்கு கொரியர் போச்சு இல்லை? ஆ ஓகே, பிள்ளை சொல்லுங்க. வா, பார்த்து வா வா.
என்னமோ பேச சொல்லிட்டாங்க, என்ன பேச வரல.
அதாவது இல்லை, நான் கேமரா வச்சுட்டு போனால் சூரி தாராளமாக பேசுவாங்க. என்ன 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 சாப்பிட்டீங்க, டீ காஃபி இட்லி தோசை அதெல்லாம் அதெல்லாம் கேட்க வேண்டியது தானே.
ஆஹா, எனக்கு அது பேச வராது.
என்னங்க?
இல்லை இல்லை, இந்த இன்னைக்கு கொரியர் அமெரிக்காவுக்கு போச்சு இல்லை, அதை பற்றி சொல்லு கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வா.
ஆமாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு பிரதர் வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி இயர்ஸாக யூஎஸில் தான் இருக்கார் போல இருக்கு.
ம் ம் கம் க்ளோஸ். ம்
இங்கேருந்து இந்தியாவிலேருந்து போய் அங்கே செட்டில் ஆயிருக்காரு. ஸோ அவர் வந்து எங்களோட வீடியோஸ்லாம் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக பார்த்துட்ருக்காரு இவரோட வீடியோஸ் எல்லாமே. ஸோ அவருக்கு ரொம்ப எங்களோட ஃபேமிலியை எல்லாரையுமே ரொம்ப பிடிச்சிட்டு, நாங்கள் இப்போ மசாலா ப்ராடக்ட்லாம் நாங்கள் பண்ணுறதால எங்களோடது வாங்கி கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். ஸோ நாங்கள் சொன்னோம், இது கொரியர் சார்ஜ் தான் எக்ஸ் ஜாஸ்தி ஆகும் இல்லையா, நம்ம நம்ம அனுப்பணுன்னா ஃபாரின்க்கு அனுப்பணுன்னா சொன்னதுக்கு, கொரியர் சார்ஜ் எவ்வளோ ஆனாலும் ப்ராப்ளம் கிடையாது, பட் உங்களோட ப்ராடக்ட் எங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நாங்கள் டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அவருக்கு வந்து அமுச்சு விட்ருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர்.
மோகன் பிரதர் மோகன் பிரதர் ரொம்ப ரொம்ப thanks மோகன் பிரதர், ரொம்ப சந்தோஷம். இங்கேருந்து எங்களுக்கு யூஎஸ் எல்லாம் போயிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லுவோம். Okay, thank you.
Thank you, நன்றி
இவங்களும் காம்போ விட்றாங்க, அவங்களும் ஆஃபர் விட்றாங்க. நம்ம தான் ஒன்றும் பண்ணுறதில்ல. நாங்கள் வேலை தான்.
நீங்களும் ஒரு ஆஃபர் விடுங்க, நான் சொல்ல ஒரு ஐடியா.
என்ன ஆஃபர்?
யார் யார் வந்து பர்ச்சேஸ் பண்றோம் அவங்களுக்கு நேர்ல வந்து போய் ஒரு ஹாய் சொல்லிட்டு வந்துருங்க.
நாங்கள் மூணு பேரும் வந்து ஆய் சொல்லிடுறோம்.
ஹாய் ஹாய் சொல்லிட்டு வந்துருவோம்.
ஓகேங்களா? Thank you thank you.
Thank you,
Support பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. Thank you thank you so much.
நன்றி, thank you.
Okay okay. இந்த பேக் பேக்கிங் கையில் வச்சுக்கோ. இந்த நீ பண்ணது பேக்கிங் கையில் வச்சுக்கோ, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ம்
ஓகே, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
thank you.
thank you.